ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal உங்களுக்கு நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில் தான் இந்த sukra peyarchi இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் கூட sukra peyarchi நல்லா தான் இருக்குது. அது என்ன சார் sukra peyarchi, எதுக்காக இந்த sukra peyarchi சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான்னா அந்த நண்பன் யாருன்னு சொல்லக்கூடிய நபர், அந்த கிரகம் எதுன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. களத்திர காரகன்னா பொதுவாக எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, களத்திரம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. திருமண வா அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒழுங்காக இருந்துட்டா நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பெரிய மனிதர்கள் பாராட்டை பெறுவார்கள், பெரிய மனிதர்கள் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு சில சமயம் நடக்கும். அது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருப்பார், அல்லது நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம்னு அவர் கெட்டு போயிட்டு உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா சுக்கிரன் சாதகமாக பலன்களை கொடுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், எந்த உங்கள் ராசிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், இந்த இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மி. அதாவது மூணு இடத்துல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து மூன்று இடங்கள்ல இருந்தால் கெடுதல் பண்ணுவார். அந்த மூன்று இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடம். இந்த மூன்று இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார்னா எந்த விதமான பரிவர்த்தனா யோகமோ இல்லை நீச்ச பங்க யோகமோ இல்லை கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலோ, அதாவது சனி பார்வை, குரு பார்வை, இந்த மாதிரி பார்வை இல்லாமல் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து கெடுதலை மட்டும்தான் தருவார். மற்ற கிரகங்கள் இப்போ சனி வந்து மூணு இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார், அது மாதிரி இல்லை. இவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்கள்ல உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் இந்த மூ ஆறு ஏழு பத்து இந்த இடங்கள்ல இருந்தால் உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா அவர் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய sukra peyarchi இப்போ எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஒரு sukra peyarchi நடக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்லது தான் நடக்க போகிறது. இதை ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், சார் வந்து கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறாரு, இரண்டு ஒன்பது கூடியவன் ஒன்று ஏழாம் இடத்துல உச்சம் அடையிறதுனால கன்னி ராசிக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா ஆக்சுவலாக கெடுதல் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் உச்சம் அடைகிறாரு. குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில். பரிவர்த்தனா யோகம். இந்த சுக்கிரன் கூட குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வந்து துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்க போகிறோம். We are going to travel. நம்ம அந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் சில மாதங்கள் எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்குமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஆனால் மே பதினாலுலேருந்து மே முப்பத்தி ஒன்று சில சங்கடங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் குரு பயிற்சி ஆயிடுவார். ஸோ அந்த பீரியட் அந்த மே ஃபோர்டீன்த்லேருந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான் சங்கடங்க சங்கடமான சூழ்நிலைகள் அமையுமே தவிர மற்றபடி ஜனவரி இருபத்தெட்டு முதல் மே பதினாலு வரை குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கெடுதல்கள் ஒன்று ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம், மேக்சிமம் பத்து பர்சன்ட் கூட இருக்காது. இனி உங்க ராசிக்கு இந்த சுக்கிரன் என்ன நல்ல பலனை கொடுக்க போறாரு அதை இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள். விருச்சிக ராசி. அன்பார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழு பன்னெண்டு கூடிய அதிபதி விரையாதிபதியான சுக்கிரன் உச்சமடைகிறாரு. உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, அவர் கெடுதல் பண்ணுவாரே சார், எங்களுக்கு ஏதாவது நல்லதே நடக்காதா, ஏற்கனவே நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்கள். ஏன்னா நிறைய விருச்சிக ராசி நண்பர்கள் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. கடல் கடந்து போகும் வாய்ப்பு ஏற்படும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு, நீங்கள் இத்தனை நாளாக ஒரு சாதாரண வேலையில் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு என்ட்ரி லெவல் டெவலப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய திறமையை தெரிந்து உங்களுடைய மேலதிகாரி உங்களை பாராட்டி நீ வாடா அப்படின்னு கை தூக்கி மேலே கொண்டு வருவார். அப்பேற்பட்ட ஒரு சூப்பரான டைம் உங்களுக்கு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு லாபத்தை ஏற்படுத்தும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு பதவியை கொடுக்கும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுடைய வியாபாரத்தில் பெருத்த லாபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்து அதிபதியான குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. விரையாதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. இதனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு எதெல்லாம் நெகட்டிவா இருந்ததோ அதெல்லாம் பாசிட்டிவா மாறப்போகிறது. எதெல்லாம் கெடுதலா இருந்ததோ அந்த கெடுதலே உங்களுக்கு நல்லதை தரக்கூடிய வகையில் இருக்கும். நீங்க கேட்கலாம், ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் இப்போ கமெண்ட் வரும். என்ன வரும்னா, சார் இவர் வாயில நல்லதே வராதே, இப்போ நல்லது வருதே அப்படின்ட்டு.
இப்போ நல்லது சொல்கிறதுக்கு மட்டும்தாங்க இருக்குது, நல்லது மட்டும்தான் சொல்ல முடியும். நான் இப்போ உங்களுக்கு ஏதாவது சொல்கிறேன், கெட்டது சொன்னேன் அப்படின்னா அது பலிக்காது, நல்லது மட்டும்தான் பலிக்கும். ஸோ நல்லது சொல்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் இரட்டிப்பாகும். அப்பேற்பட்ட ஒரு சூப்பரான டைமில் இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் இருக்கிறாங்க. சரி, ஏழாம் இடத்ததிபதியும் ஐந்தாம் இடத்ததிபதியும் பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு புதிய நண்பர்கள் அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்கோ அல்லது அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கோ வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில். ஏன்னா இரண்டாம் வீட்டதிபதி பரிவர்த்தனை, இரண்டு பன்னெண்டு குடையவன் பரிவர்த்தனை. ஸோ உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு அறிவை கொடுத்து பணத்தை பெறக்கூடிய காலகட்டம் ஆரம்பம். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தொட்டது தங்கமாக க மாறக்கூடிய நேரம். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். திருமண வயதினருக்கு திருமண யோகம் கை கைகூடும். பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சினிமா துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்கள், இல்லை கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லாட்டி ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறேன், நான் வந்து ஒரு கார்பரேட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ரெக்கமெண்டேஷன் இல்லை, எனக்கு இப்போ ப்ரொமோஷன் இல்லை, எல்லாம் உங்களை தேடி வருங்க. வீட்டு வாசலை வந்து கதவு தட்டுவோம், வீட்டு வாசலில் க்யூவில் நிற்பாங்க. அதுவும் குறிப்பாக இந்த கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்புகள் வருதுங்க. இந்த ஃபாரின் போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும், அதுவும் வியாபாரத்திற்காக. ஸோ மொத்தத்தில் வளர்ச்சி தரக்கூடிய மாதங்களாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஜனவரி இருபத்தெட்டு முதல் மே முப்பத்தொன்று வரை. இதில் வந்து மார்ச் இருபத்தொம்போது சனிப்பெயர்ச்சி ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு, அதுவும் உங்களுக்கு நல்லது தான். ஸோ மொத்தத்தில் குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும், உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். குடும்பத்தில் சில அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் மார்ச் மாதத்துக்கு மேலே வரும், அதை கூட சமாளித்து வெல்லக்கூடிய ஆற்றலை குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். எதிரி தான் உங்களுக்கு நண்பன், இப்போ நண்பன் தான் எதிரியாக இருப்பான். அதனால கொஞ்சம் சமயோஜிதா பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்துக்கு உண்டான சுக்கிர பயிற்சிக்கு உண்டான பரிகாரம் உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால், இந்த சனி பயிற்சினால் வரக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள், இல்லை விரையாதிபதி உச்சம் பெறுவதனால் வரக்கூடிய செலவுகள் அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் சமாளிக்கிறதுக்கு நீங்கள் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லிட்டு வாங்க. ஸ்ரீ சூக்த பாராயணம், கனகதாரா ஸ்தோத்திரம் தெரிஞ்சால் கனகதாரா ஸ்தோத்திரமும் சொல்லலாம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் சொல்லிட்டு வாங்க. பதவி, பணம், புகழ், பேர் எல்லாமே சேர்ந்து வந்து உங்கள் வீட்டு வாசல்ல கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த sukra peyarchi பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். ச சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான இடத்துல இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு நல்ல விதத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிய விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசி எண்களில் நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் தொடர்பு மூலமாக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேர்லையும் வந்து பார்க்கலாம். இதன் மூலமாக இந்த sukra peyarchi உங்களுக்கு அமோக பலன்கள் தர வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற நல்ல அம்சங்கள் அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.